என் பேர் வெங்கடாஜலபதி சார். நான் கோட்டைமேடுல இருக்கேன் சார். நான் ஒரு ரிட்டையர்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயி சார். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு சார். என் பையன் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செஞ்சான் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னால் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டான் சார். அவங்க கம்பெனியில் அஞ்சு லட்சம் ரூபா பணம் கொடுத்தாங்க சார். அது கூட என் ப்ராவிடென்ட் ஃபண்டையும் சேர்த்து கோட்டைமேட்டில் ஒரு இடத்த வாங்கி அங்கே வீடு கட்டிக்கிட்டேன் சார். என் வீட்டு பக்கத்தில் நாகுன்னு ஒரு பில்டர் புதுசாக ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டிட்டு இருக்காரு சார். அந்த காம்ப்ளெக்ஸுக்கு இடம் பத்தலன்னு என் வீட்டை காலி பண்ணிட்டு போக சொல்லி தினமும் என்னை வந்து மிரட்டிட்டு இருக்காரு சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
யார் அவன் நாகு?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்த சின்ன ரவுடி அவன். இப்போ யாரோ ஒரு பெரிய தலையை பின்னால் வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
குருமூர்த்தி, ஒரு தடவை நம்ம கிருஷ்ணாவை அந்த ரியல் எஸ்டேட் நாகு கிட்ட மரியாதையா பேசிட்டு வர சொல்லி அனுப்பு.
டேய், காளி அண்ணா மரியாதையா போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. பொருளை உள்ளவை.
அண்ணா, உங்களை பார்க்கறதுக்கு காளி அண்ணா ஆளுங்க வந்திருக்காங்க.
காளியோட ஆளுங்க தானே, வரட்டும்.
வணக்கம் சார்.
என்ன விஷயம்ப்பா?
காளி அண்ணா உங்களை பார்த்துட்டு வர சொன்னார். ம், பேசிட்டும் வர சொன்னார்.
காளியும் ரியல் எஸ்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டானா? அப்புறமா ஆஃபீஸில் வந்து பார்க்க சொல்லு, நல்ல இடமா பார்த்து வாங்கி தரேன்.
சார், சபாபதி உங்களை மாதிரி பணக்காரன் இல்லை சார், கஷ்டப்படுறவர். கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. சபாபதி வீட்டை விட்டுருங்க.
என்னடா கிறுக்குத்தனமா பேசுறானுங்க.
விற்கிறது அவன், இடத்த வாங்கிறது நான். இடையில உங்களுக்கு என்னடா பிரச்சனை? கொஞ்ச நாளைக்கு முன்னால் மாட்டுத்தாவணி ஏரியாவில் நானும் கத்தி பிடிச்சி அலைஞ்சவன் தான். ஏதோ இப்போ டீசெண்டாக ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
அப்படின்னா அந்த பெரிய மனுஷன் வீட்டை விட்டு கொடுக்க மாட்டீங்களா சார்?
வெயிலில் காஞ்சி போய் வந்த மாதிரி இருக்கீங்க. கீழே நம்ம கூலிக்கார பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. நீங்களும் போய் என் பேரை சொல்லி நல்லா சாப்பிட்டு போங்க.
வேண்டாம் சார், நாங்கள் கிளம்புறோம்.
உங்களை மாதிரி நாலு மொக்க பசங்க வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுனால என்னெல்லாம் அசைக்க முடியாது. போங்கடா.
காளி அண்ணன் எம்ஜிஆர் சொன்னதை எப்பவும் சொல்லுவார், யார் வீட்லேயாவது ஒரு கை சாப்பாடு சாப்பிட்டா சாகுற வரைக்கும் விசுவாசமாக நன்றி மறக்காமல் இருக்கணும்னு.
மரியாதையா கேட்டதுக்கே அந்த காளிகிட்ட போய் சொல்லியிருக்கியே, இப்ப நான் உன்னை அடிக்க போறேன். யாருக்கிட்ட போய் சொல்லுவ? அந்த கடவுள்கிட்டயோ?
ஏய் வாங்கடா, வாங்கடா. ஏய் நீங்க அந்த பக்கம் போங்க.
பாரு பிரதர், நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு. சொல் பேச்சு கேட்காதவன் எதிரியா இருந்தா கூட முதல்ல மரியாதையா சொல்லி பார்ப்போம். மதிக்காம உன்ன மாதிரி திமிரா பந்தா பண்ணான்னு வச்சுக்க, இந்த மாதிரி தான் நாயை விரட்டுற மாதிரி விரட்டி விரட்டி நடு ரோட்ல வெட்டி போடுவேன்டா.
உங்க கஷ்டமெல்லாம் போயிடுச்சு. சந்தோஷமா போய் உங்க வீட்டில் கொடுத்து நடத்துங்க.
ரொம்ப நன்றி சார்.
ஐயோ, அதெல்லாம் கூடாது, போங்க.
நான் போயிட்டு வரேன் சார்.
வணக்கண்ணா.
ஆ ஆ நடா மாறி.
எப்படி இருக்கண்ணா?
ஆ எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கண்ணா.
நல்லா இருக்கண்ணா.
ஆ சொல்லு.
அண்ணா, அவனை பஜார்ல வச்சு கில்லி மாதிரி போட்டியாம.
டேய், அன்னைக்கு நீயும் வந்திருந்தன்னா உன்னையும் அவனை ஒரு போடு போட வச்சிருப்பல்ல.
வா கிருஷ்ணா, ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆ
வா வா உக்காரு. ம்
அண்ணே எங்க?
ம்
யார் ஃபோனில்?
அத நாகுவை போட்டதில் அவங்க மாமா தான் ஃபோன்ல ஒரே டார்ச்சர்.
ஆ
சொல்லு சங்கர்லிங்கம்.
என்ன காளி இப்படி பண்ணிட்டீங்க? நாகு என் தங்கச்சி மகன். அவனை ரவுடிசத்துல இருந்து கூட்டிட்டு வந்து என்னோட தொழிலெல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சு கொஞ்சம் கொஞ்சமா தொழில டெவலப் பண்ணிட்டு இருந்தேன். உங்க ஆளுங்க எந்த காரணமும் இல்லாம அவனை கொலை பண்ணிட்டாங்க.
நம்ம தூத்துக்குடியில் காரணம் இல்லாம யாரும் யாரையும் கொல்ல மாட்டாங்க சங்கர்லிங்கம். அது உனக்கு நல்லா தெரியும்.
அவன் ஏதாவது தப்பு பண்ணிருந்தான்னா ஒரு தடவை ஒரு தடவை என்கிட்ட சொல்லிருக்க கூடாதா காளி? நான் அவனை கண்ட்ரோல் பண்ணிருப்பேன் இல்ல?
எல்லாமே கைமீறி போய் ஒருத்தனை போடணுங்கிற நிலைமை வந்தா நான் இன்னொருத்தன்ட்ட ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்க மாட்டேன். நடந்த சம்பவத்தை மறுபடியும் யோசிச்சுக்கிட்டு உன் மூளையை கெடுத்துக்காத.
அச்சா.
என்னங்க, கிருஷ்ணா என் காலேஜ்ல என் ஜூனியர்னு தெரியும்ல உங்களுக்கு? காலேஜ் பொண்ணுங்களை நேருக்கு நேரா பார்க்கணும்னாலே அப்படியே நடு நடுங்கி போயிடுவாங்க. ஆச்சரியம் என்னன்னா, இப்போ இவனை நேருக்கு நேரா பார்த்தா இந்த ஊரே நடு நடுங்கி போயிடுதுங்க.
ஏன் கிருஷ்ணா, இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரியை சொல்லவே இல்லையே?
சரி பாவம், அவனை விட்டுருக்க.
டேய் கிருஷ்ணா, எதுக்காக கொலை பண்ண அந்த நாகுவை? யார கேட்டு கொலை பண்ண? நம்ம குரூப்ல அவனை சேர்க்கறதுக்கு பல வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆனா இந்த விஜய் அவனை போட்டு தள்ளிட்டான். யார்கிட்டயும் கேட்காம. யார கேட்டு அவனை போட்ட?
ஏய்,
ஐயோ,
அவனை போட சொல்லி அனுப்புனது நான் தான். நாம தைரியம் ஒருத்தரை நம்ம கூட சேர்க்கறதுனால வளராது. நம்மளை எதிர்க்கிறவனை மேல அனுப்பி வச்சாதான் வளரும். வாயை மூடிக்கிட்டு உள்ள போ.
இந்த கிருஷ்ணா ரொம்ப
போ. எங்க எப்படி பேசணும்னு தெரியல, அறிவு கெட்டவன்.
அப்ப கிளம்புறேண்ணா.
எங்கடா?
இவனை பார்க்கறதுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வரதா சொல்லியிருக்காங்க, அதனால கொஞ்சம் வெளியே வேலை இருக்குண்ணே.
டேய், எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
சிவா, எங்கடா இருக்க?
சொல்லுங்கண்ணா. அது வெளியே இருக்கேண்ணா.
உங்க அண்ணி ஏதோ பாலாஜி பவன்ல ஸ்வீட் ஆர்டர் பண்ணிருக்காளாம், வரும்போது அதை வாங்கிட்டு வந்துடு.
ஆ சரிண்ணா.
வணக்கம் தம்பி. இவர்தான் நான் சொன்ன அந்த விஜய் கிருஷ்ணாங்கிறது.
உட்காருங்க உட்காருங்க.
இந்த வீட்டுக்கு பெரியவர், ஊருக்கே பெரியவரான காளி பிரசாத்துக்கு ரைட்டு லெப்ட் எல்லாம் இவர்தான். யாரையாவது வாழ வைக்கணும்னாலும் யார் தலையாவது எடுக்கணும்னாலும் காளி அண்ணன் இவர் மூலமா தான் அதை செய்வார்.
என்னங்க இவ்ளோ லேட்டு? நான் எப்ப வர சொன்னா நீங்க இவ்ளோ லேட்டா வரீங்க?
ஏய், நான் என்ன காய்கறி வாங்க மார்க்கெட் போன நினைச்சியா? மர்டர் பண்ணிட்டு தலைமறைவா இருந்துட்டு வர்றேன். மேட்டர்லாம் செட்டில் பண்ணிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும்.
அவங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? சீக்கிரமா ரெடி ஆயிடுவாங்க.
சரி சரி, இது அண்ணி உனக்காக கொடுத்து அனுப்பிச்சாங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இவர் தாங்க ஜெய் கிருஷ்ணா. அட, நம்ம கல்யாண மாப்பிளங்க.
வணக்கம் வணக்கம். காஃபி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் வந்துருச்சுங்க.
சரி, எல்லாரும் இருங்க, இப்போ வந்துடுறேன்.
இவரு விஜயகிருஷ்ணாவோட பெரிய தம்பி, எப்பவும் விஜயகிருஷ்ணா கூடவே இருப்பாரு. அவரு செய்யற எல்லா வேலையிலயும் இவருக்கும் ஒரு பங்கு உண்டு. அதனால அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. வணக்கம் தம்பி. மூணாவது தம்பி சிவகிருஷ்ணா.
வணக்கம்.
காலேஜ் ஸ்டூடெண்ட், இன்னும் கல்யாணம் ஆகல, பேச்சுலர்.
உங்க அண்ணனுக்கு தான் கல்யாண முடிவு ஆயிடுச்சுல தம்பி, உங்களுக்கும் பொண்ணு பார்க்கட்டுங்களா?
அதெல்லாம் தேவையில்லைங்க, எனக்கு ஆல்ரெடி காலேஜில் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா.
முகூர்த்தத்தை எப்போ வச்சுக்கலாம்?
நீங்க எப்ப சொல்றீங்களோ அப்போ, எங்க சொல்றீங்களோ அங்கேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
அப்படின்னா முகூர்த்த தேதியை குறிச்சிட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புறோம், சரியா? வாங்க.
வரேங்க. சரிங்க, வாங்க போலாம். சரிங்க, வாங்க. சரிங்க, வாங்க போலாம். சரிங்க.
டேய் சிவா, யார் அந்த பொண்ணு?
கீதாஞ்சலி.
Ten.
ஒரு வாரம் ஆச்சு நடு ரோட்ல படுகொலை நடந்து, யாரும் பார்க்கலன்னு சொல்றாங்களா? என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறீங்களா? கொலை யாரு பண்ணதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த ஆபீசரை ஏமாத்தின மாதிரி என்கிட்ட கதை சொல்லி ஏமாத்த முடியாது. சம்பவம் நடந்த இடத்துல கண்ணில் படுற எல்லாரையும் ஸ்டேஷன்ல கொண்டு வந்து லாக்கப்ல வைங்க. ஒன் ஹவர்ல நான் வரேன். என்ன புரியுதா? தொட நடுங்க எல்லாம் போலீஸ் வேலைக்கு வந்து உயிர் எடுக்கிறானுங்க.
Bye dad.
ஆ Geetha,
Ah yes dad.
உன் காலேஜில் சிவானி யாராவது படிக்கிறாங்களா?
சிவா யார் அவன்?
அதாம்மா அந்த ரவுடி விஜயகிருஷ்ணாவோட தம்பி. அவன் உங்க காலேஜில் தான் படிக்கிறானமே, உனக்கு தெரியுமா?
அவனை பத்தி என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா கேள்விப்பட்டிருக்கேனே தவிர எனக்கு எதுவும் தெரியாது. Any problem?
சரி, ஒருவேளை நீ அப்படி அவனை பார்த்தாலும் அவன் கிட்ட பழகாத. ஏன்னா அவனை சுத்தி இருக்கிறது பூரா ரவுடி பேட்ச். எதுவாக இருந்தாலும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ண.
பாருங்க டாடி, நீங்க எனக்கு ஃபீஸ் கட்டி காலேஜ்க்கு அனுப்புறது புக்ஸ்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். காலேஜ்ல எவன் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்ல. சாரி. டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஃபோன் பண்ண கட் பண்ற, அட்லீஸ்ட் மெசேஜ் கூட இல்ல. ச்சே, சிகரெட் பிடிக்கிற ஸ்டைல பாரு. ஏன் பெரிய ரவுடியோட தம்பிங்கிற திமிரா?
ஏய், எங்க அண்ணனை ரவுடின்னு சொன்னா மரியாதை கெட்டுரும்.
தோடா, ஒரு மனுஷனை நடு ரோட்ல கொலை பண்றவங்கள ரவுடின்னு சொல்லாம காந்தின்னு சொல்லுவாங்களா?
ஏய், அவன் செத்ததுக்கு ஊர் முழுக்க பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க.
ஹலோ, நான் பொழுது விடிஞ்சதும் உன் கூட தான் சுத்துறேன்னு தெரிஞ்சா எங்க அப்பாக்கு ஹார்ட்டே வெடிச்சிரும்.
எவன் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லடி.
ஐயோ தெய்வமே, ஸ்டாப் பண்றியா? மார்னிங் எங்க அப்பா நடத்தின கிளாஸுக்கே மூளை சூடாகி போச்சு. இப்ப நீ ஆரம்பிச்சேன்னா அது வெடிச்சாலும் வெடிச்சிரும்டா. இப்ப நம்ம ஊர் தியேட்டர்ல மகேஷ் பாபு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. உன் இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி ரெண்டு டிக்கெட் அரேஞ்ச் பண்ணா போதும், நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பியா போய் பார்க்கலாம். என்ன சொல்ற? சிவா, என்னடா இவ்ளோ கூட்டமா இருக்கு? எனக்கு டிக்கெட்டே கிடைக்காது போல இருக்கு.
உங்க அப்பா தான் கமிஷனர் ஆச்சே, அந்த இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி உள்ள போய் டிக்கெட் வாங்கிட்டு வா.
ஏய்
டேய் சிவா, கியூல நின்னா கழுத்து பிடிச்சி தள்ளுறானுங்கடா, டிக்கெட்டே வாங்க முடியலடா. நீ தாண்டா எப்படியாவது வாங்கி தரணும்.
ஏய், எனக்கே டிக்கெட் கிடைக்கல, இடையில நீங்க வேற வந்து தொல்லை பண்றீங்க.
விலகுங்கப்பா. வணக்கம் தம்பி. வணக்கம் மேடம்.
ஆ,
தம்பி, நீங்க சொன்ன மாதிரி பால்கனி முழுக்க ஃப்ரீ பண்ணிட்டேன்.
அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வந்திருக்காங்க.
அது பரவாயில்ல தம்பி, எங்கேயா ஒதுக்கி விட்டுறேன் தம்பி.
அப்படின்னா
நீங்க மட்டும் பால்கனில ஃபுல்லா என்ஜாய் பண்ணுங்க தம்பி. அப்படியே அண்ணன் கிட்ட நான் கேட்டதா சொல்லுங்க தம்பி.
ஆ, கண்டிப்பா சொல்றேன்.
அது போதும் தம்பி. விலகு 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 விலகு.
வா கீதா போலாம்.
போங்க, நீங்க போங்க.
என்ன இன்ஃப்ளூயன்ஸ் தான் உனக்கு? எனக்கும் இருக்காரு எங்க அப்பா. அவர் பேரு சொன்னா நம்ம ஊர்ல ஒரு கப் காஃபி கூட கொடுக்க மாட்டாங்க.
మాయో చేసావే, ఓం శాంతి శాంతి అనిపించావే.
சிவா, உன் கூட தனியா படம் பார்க்கறத நினைக்கும் போது எவ்வளோ த்ரில்லிங்கா இருக்கு தெரியுமா?
Yeah.
டேய் கோபி, இங்க வாடா.
என்னப்பா
அப்பாவா? ஐநூறு ரூபாய் கடன் வாங்கிட்டு ஆறு மாசமா காணாம போயிட்ட. கண்ணில் பட்ட கூப்பிட்டா அப்பாங்கிறியா? என்ன கொழுப்பா?
நல்லாவே ஞாபகம் வச்சிருக்கானே, இப்ப என்ன பண்றது? நான் என்ன சொல்றேன்னா மஞ்ச பையே.
என்னது மஞ்ச பையா? என் பேரு வீர வெங்கட துர்க பிரசாத். மஞ்ச பையனா கூப்பிடுறேன்.
ஓகே, இந்த வந்தவாசியில பேரிக்கை வைத்தவனுங்களா மெட்ராஸ்க்கு வந்து பீடா கடை போட்டு பீடா போட்டு கொடுக்குறானுங்களே, அதனால தான் நான் அந்த மாதிரி கூப்பிட்டேன்.
ம், எஸ், ஆ
உனக்கு பிடிக்கலன்னா நான் இங்கிலீஷ்ல வேணா கூப்பிட்டுமா?
கூப்பிடு.
Carry bags.
Carry bags. Sound பில்கேட்ஸ கூப்பிடுற மாதிரி சூப்பரா தான் இருக்கு. அப்படியே இருக்கட்டும். அது சரி, அஞ்சு மாசமா உன் ஆளை பார்க்கவே முடியலையே, எங்க போயிட்ட?
நான் ஒரு ரகசியம் சொன்னா யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன், சொல்லு.
கோட்டமேடு நாகு தூக்கணும் தெரியுமா?
கொடூரமா வெட்டி போட்டுட்டானுங்க.
அதுக்கு ஸ்கெட்ச் போட்டதே நான் தான்.
ஆ, அப்படியா? அது காளி என்ன பண்ணதில்ல?
செஞ்சது காலி தான், ஆனா அதுக்கு ஸ்கெட்ச் போட்டது ஐயாடா.
ஸ்கெட்சுனா என்ன?
நாம ஒருத்தனை போடுறோன்னு வச்சுக்கோ, அவன் எப்ப தூங்குவான், எப்ப சாப்பிடுவான், அடிச்சா எவ்வளவு தூரத்துக்கு ஓடுவான், அடிச்சா திருப்பி அடிப்பானா, நாம குத்துனா எத்தனை குத்துல அவன் சாவான் அப்படிங்கறது இடம் பொருள் பார்த்து பிளான் பண்றதுக்கு பேர் தான்டா ஸ்கெட்ச்.
ம் ம் ஆ, அட கடவுளே, ஸ்கெட்சுன்னா திருப்பதிக்கு மொட்டை போடுற மாதிரி ஈஸியா இருக்கும்னு தானே நினைச்சேன். இவ்வளவு கஷ்டம் இருக்கா இதுல?
ஏல, வெத்தலை இருந்தா மட்டும் எல்லாராலையும் பீடா போட்டுற முடியாது, கத்தி இருந்தா மட்டும் எல்லாராலையும் கொலை செஞ்சிட முடியாது.
ம்
எல்லாத்துக்கும் ஸ்கெட்ச் வேணும்டா, ஸ்கெட்ச்.
ஸ்கெட்ச்.
இப்ப புரிஞ்சுதா? சரி, ஒரு ஐநூறு எடு.
நீ கொடுக்க வேண்டிய ஐநூறு ரூபா உங்ககிட்ட இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டா.
என்ன நெக்கலா?
ஓ வேணாம், வாங்கிக்க.
ஸ்கெட்ச் போடணுமா?
இந்த பணத்தை எப்ப கொடுக்க போற?
புதுசாக ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கேன், பேமெண்ட் வந்தவொடனே கொடுத்துட்றேன்.
பேமெண்ட் வருதுன்னா எப்போ வரும், எப்படி வரும்?
வணக்கம் காளியண்ணா.
என்னது காளியா?
வணக்கண்ணே.
காளியும் இல்லை, இவனும் இல்லை.